ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் ஒன்பது. ஈஸ்வரோ விக்ரமீ தன்வி மேதாவி விக்ரமக்ரமஹ அனுத்தமோ துராதர்ஷ கிருதக்ஞ கிருதிராத்மவான். எல்லோருக்கும் சுவாமியாய் இருப்பவன் ஈஸ்வரகா. எத்தடைகளையும் போக்கும் பராக்கிரமம் உடையவன் விக்ரமி. வில்லை திவ்ய ஆயுதமாக தன் திருக்கையில் தரித்துள்ளவன் தன்வி. எங்கும் நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதையும் அறிந்த சர்வக்யன் மேதாவி. கருடாழ்வானை தன் வாகனமாக கொண்டவன் விக்ரமகா. எங்கும் வியாபித்து எல்லாவற்றையும் தனதாக கொண்டவன் கிரமகா. தனக்கு மேம்பட்டவர் யாரும் இல்லாதவன் அனுத்தமகா. கடல் போன்று கலக்கம் ஏதுமில்லாது தெளிந்த ஸ்வபாவம் உடையவன் துராதர்ஷகா. தன் பக்தர்களுக்கு கடன்பட்டவனாக தன்னை நினைத்திருப்பவன் கிருதக்ஞகா. தன்னிடம் பக்தி கொள்ளும்படியான மனதை நமக்கு கொடுப்பவன் கிருதிகி. நம் ஆத்மாவுக்குள் அந்தராத்மாவாய் இருப்பவன் ஆத்மவான்.